வணக்கம், நான் subavee veerapandian. அறிவும் ஆற்றலும் உடையவர்கள் கூட துணிச்சலும் உடையவர்களாக இருந்தால்தான் அவர்களால் சாதனைகளை செய்து முடிக்க முடியும். இமயமலையில் ஏறி நிற்பது ஒரு பெரிய சாதனை. கடலை நீந்தியே கடப்பது இன்னொரு சாதனை. சீறிப்பாயும் ஏவுகணையில் விண்வெளியில் பறப்பதும் சாதனை. இந்த சாதனைகளை புரிவதற்கு எல்லோருக்கும் மிகப்பெரிய மன துணிவு வேண்டும். அப்படிப்பட்ட துணிச்சல்காரர்கள்தான் உலகத்தில் சாதனையாளர்களாக உயர்ந்திருக்கிறார்கள். இவை எல்லாவற்றையும் விட இப்போது தமிழில் மாவீரன் கிட்டு என்று ஒரு படம் வந்திருக்கிறதே, அந்த படத்தை எடுப்பதற்கு எல்லோரையும் விட மிகப்பெரிய துணிச்சல் அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கிறது. அந்த துணிச்சல்காரர்கள் எந்தவித சமரசமும் இல்லாமல் சாதிய கொடுமையை நேருக்கு நேராக நின்று அந்த படத்தில் எதிர்த்திருக்கிறார்கள். கலை ஒரு ஆயுதம் என்பதை மறுபடியும் மெய்ப்பித்திருக்கிறார்கள்.